நம்ம நரேந்திர Modi அவர்கள் போட்ட ஏழாம் அறிவு திட்டம் இது கண்டிப்பா மிகப்பெரிய ராஜதந்திர திட்டம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு எதிராக தற்போது நரேந்திர Modi அவர்கள் செயல்படுத்தியிருக்காரு. இதன் காரணமா ரஷ்யா அதே போல உக்ரைன் இரண்டு நாடுகளுமே பல வருடங்களா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா உக்ரைனுக்கு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்க நாடு, அதே போல ஆயுதங்கள் உதவி செய்யற நாடு யாரு அப்படின்னு கேட்டா America அவங்க மட்டும்தான். ஆனா அப்படிப்பட்ட முக்கியமான America அவங்களையே தற்போது உக்ரைன் அவங்க எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது உக்ரைன் ரஷ்யா இவங்க இரண்டு பேருடைய சண்டையை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்னு Trump பல மாதங்களா அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனா உக்ரைன் அதிபர் தற்போது Trump அவரை பத்தியே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா இந்தியாவுக்கு எதிராக நீங்க நடந்துகிட்டது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாக உக்ரைன் அதிபர் தற்போது நேற்று பேசியிருக்காரு. சோ அப்படிப்பட்ட யாருமே எதிர்பாராத மிகப்பெரிய ராஜதந்திர திட்டத்தை தற்போது நரேந்திர Modi அவர் செயல்படுத்தியிருக்காரு. இதன் காரணமா உலக அரசியல்ல யாருமே எதிர்பாராத மாற்றங்கள் இன்னைக்கு நடந்திருக்கு. அது எல்லாமே ஒண்ணுன்னா என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியா மேல ஃபர்ஸ்ட் அவர் வரி போட என்ன காரணம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை வாங்குறாங்க. இது ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு நிதி உதவியை பயங்கரமா வாரி வழங்குறாங்க இந்தியா. இதனால கண்டிப்பா நாங்க இதை எதிர்க்கிறோம். அதனால நாங்க இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு உள்ள வர பொருட்கள் எல்லாத்துக்குமே வரியை விதிக்கிறோம். அப்படி இல்லைன்னா ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க எண்ணெயை வாங்குறத நிப்பாட்டுங்க, நாங்க பழையபடி எந்த வரியும் போடாம இந்தியா கூட சுமூகமான வர்த்தகத்துல ஈடுபடுறோம் அப்படிங்கிற மாதிரி Trump அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா இதுக்கு Modi அவர்கள் எங்க நாட்டுக்கு எது சரி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதை நீங்க சொல்ல தேவையில்ல, நாங்க எங்க விருப்பப்படுறோமோ அங்கதான் கச்சா எண்ணெயை வாங்குவோம் அப்படின்னு தொடர்ந்து ஏற்கனவே வாங்கின அளவை விட இன்னும் அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்ய ஆரம்பிச்சாங்க நம்ம நரேந்திர Modi அவர்கள். இது இன்னுமுமே பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு கொதிப்படைய வச்சிருந்தது. அதனாலதான் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கூடுதலா இருபத்தி அஞ்சு ஆக மொத்தம் ஐம்பது சதவீத வரியை நம்ம இந்தியா மேல திணிச்சிருந்தாரு. இப்படி இருக்க நேற்று உக்ரைன் அதிபர் அவர் வெளியிட்ட அறிக்கை, அந்த அறிக்கை தான் அமெரிக்க அதிபர் Trump அவர் தலையில மிகப்பெரிய இடிய வந்து இறக்கியிருக்கு. அதாவது உலக அளவுல உக்ரைன் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து நிதி உதவி கொடுத்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நாடு யாரு அப்படின்னு பார்த்தா America தான். ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய கண்டிஷன்கள் இருந்தாலும் America என்னமோ உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட முக்கியமா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நாடை எதிர்த்து தான் நேத்து உக்ரைன் அதிபர் அவர் அதிரடியான அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல முக்கியமா இந்தியா ஒரு இறையாண்மை உள்ள நாடு, மேலும் இந்தியா மாதிரியான ஒரு டெமோக்ரஸி நாடு உலக அளவுல வேற எங்கேயுமே கிடையாது. அதனால அந்த நாட்டுக்கு எது நல்லது அப்படிங்கிறத கண்டிப்பா நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அவரு கண்டிப்பா அவங்க நாட்டுக்கு எது நல்லதோ அதை தான் செய்வாரு. ஆனா அவங்க அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படின்னு வெளியே இருந்துகிட்டு அமெரிக்க அதிபர் Trump இந்தியாவை அவரு நினைச்ச மாதிரி ஆட்டி படைக்க நினைக்கிறது தவறு. அதாவது அமெரிக்க அதிபர் Trump செஞ்சது தவறு, நம்ம இந்தியா விஷயத்துல Trump செஞ்சது முற்றிலும் தவறு தவறு அப்படின்னு உக்ரைன் அதிபர் நேற்று Trump அவருக்கு எதிராக இந்த விஷயத்தை அவரு வெளியிட்டிருக்காரு. இது சத்தியமா பாத்தீங்கன்னா Trump அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா உள்ளூர் கோர்ட்லயுமே கூட நேற்று அமெரிக்க அதிபர் Trump அவர் போட்ட இந்தியாவுக்கு எதிராக போட்ட அந்த வரி செல்லாது அப்படின்னு Trump அவருக்கு நேற்று அங்கேயே மிகப்பெரிய அடி விழுந்துச்சு. இந்த பக்கம் உக்ரைன்ல இருந்தும் தற்போது இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் செயல்பட்டது தவறு அப்படின்னு உக்ரைன் நாட்டில் இருந்தும் எதிர்ப்புகள் தற்போது Trump அவருக்கு எதிராக வந்திருக்கிறது. உலக அளவுல Trump அவர் செஞ்சது தவறு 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 அப்படின்னு எல்லாருமே ஒரே நேரத்துல Trump அவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய மிகப்பெரிய ராஜதந்திரம் அந்த ஏழாம் அறிவு திட்டம் செயல்பட்டிருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சுட்டி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தோணலாம், உக்ரைன் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, America முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க. ஆனா எப்படி உக்ரைன் திடீர்னு அவங்க மனசு மாறி நம்ம இந்தியாவுக்கு சாதகமா பேசினாங்க? ஏன்னா அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க நாடான ரஷ்யா கிட்ட இருந்துதான் நம்ம இந்தியா அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை வாங்கி உக்ரைனுக்கு எதிராக சண்டை போட அவங்க அதை பயன்படுத்துறாங்க. அப்படின்னா ஆக்சுவலா இந்த இடத்துல உக்ரைன் அவங்களுக்கு நம்ம இந்தியா மேல கோபம் தானே வரணும். எப்படி அது நேர்மாறாக நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி உக்ரைன் அதிபர் பேசியிருக்காரு? இதுக்கு பின்னாடி மோடி அவர்கள் செஞ்ச அந்த ராஜதந்திர திட்டம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது வெயில் காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வெயில் காலம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியா குளிர்காலம் வர இருக்கு. உக்ரைன் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஐரோப்பாவில ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய நாடாக இருக்கிறாங்க. ஐரோப்பா அவங்கள பொறுத்த வரைக்கும் குளிர்காலம் அந்த நாட்டுக்கு உள்ள வந்துருச்சுன்னா, அதாவது ஐரோப்பிய கண்டம் முழுக்க வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்க இருக்க மக்கள் யாராலையுமே அங்க இருக்கிற அந்த குளிரை தாங்க முடியாது. அப்படி குளிரை தாங்கணும் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே குளிரை தாங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது வெப்பம் ஊட்டக்கூடிய அளவுக்கு மூலப்பொருள் கண்டிப்பாக அவங்களுக்கு உக்ரைனுக்கு வெளிநாட்டுல இருந்து தான் அந்த மூலப்பொருள் வர வேண்டியது இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் மிக மிக புத்திசாலித்தனமாக அவர் செயல்பட்டிருக்காரு. அதாவது America எப்ப நம்ம இந்தியா கிட்ட அவங்க வணிகம் பண்றதை நிப்பாட்டிட்டாங்களோ உடனே America வுக்கு போக வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே பிரிச்சு அந்த இடத்துல உடனடியாக அடுத்தபடியான வியாபாரத்தை தற்போது நம்ம இந்தியா அவங்க நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஐரோப்பாவில் இருக்கிற மிகப்பெரிய நாடுகள் எல்லாருமே தற்போது நம்ம இந்தியா பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல குளிர் காலங்கள்ல அங்க இருக்கிற மக்கள் அவங்க அவங்களுடைய வீட்டை வெப்பப்படுத்திக்கிறதுக்காக அவங்க கச்சா எண்ணெயில இருந்து வரக்கூடிய மூலப்பொருள், முக்கியமான மூலப்பொருட்களையும் தற்போது நம்ம இந்தியா கிட்ட இருந்து தான் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான முக்கியமான அக்ரிமெண்ட்டும் தற்போது போடப்பட்டிருக்கு. இதனால ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி அதுல இருந்து பெட்ரோலை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதே கச்சா எண்ணெயில இருக்கிற மற்றொரு மூலப்பொருள் வெப்பப்படுத்தக்கூடிய மூலப்பொருளை அப்படியே பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு திருப்பி விட போறாங்க. ஸோ இதன் காரணமா ஒரே பொருள் நம்ம இந்தியா வாங்கி அதன் மூலியமா இரட்டிப்பு லாபம் நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் உக்ரைன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வெப்பம் படுத்தக்கூடிய வீட்டை வெப்பப்படுத்தக்கூடிய அந்த மூலப்பொருள் கண்டிப்பாக குளிர்காலங்களில் உக்ரைன் அவங்களுக்கும் தேவைப்படுது. ஸோ அது இல்லைன்னா கண்டிப்பாக உக்ரைன் மக்கள் எல்லாருமே பயங்கரமாக மிகப்பெரிய அளவில் தாங்க முடியாத அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. இதனால America அவங்க இரட்டிப்பு நிலைப்பாடுல இருக்காங்க. America அவங்கள எந்த நேரத்திலையுமே நம்ப முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தான் உக்ரைன் அவங்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால உக்ரைன் கடைசியா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய நம்பிக்கை யாரு அப்படின்னா இந்தியா தான். இந்தியா என்னதான் ரஷ்யா அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் அது நம்ம இந்தியாவுடைய நல்லதுக்காக தான் செய்யறாங்க அப்படிங்கிறது உக்ரைன் அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க அவங்களுடைய நாட்டின் நன்மை அவங்க அவங்களுக்கு முக்கியம். அதனால தற்போது உக்ரைன் நாட்டின் நலன் நமக்கு முக்கியம் அப்படின்னு அடுத்தபடியா குளிர்காலங்கள்ல உக்ரைனுக்கு கண்டிப்பா வெப்பப்படுத்தக்கூடிய அந்த மூலப்பொருள் நம்ம இந்தியா கிட்ட இருந்து உக்ரைன் வாங்க இருக்காங்க. ஸோ அதனுடைய முதல் வெளிப்பாடாக தான் தற்போது நம்ம இந்தியாவை ஆதரிச்சு உக்ரைன் அதிபர் நேற்று அவரு Trump அவருக்கு எதிராகவும் அதே போல நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாகவும் நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட வர்த்தகம் செய்யறது சரிதான், இந்த விஷயத்துல தேவையில்லாம அமெரிக்க அதிபர் Trump அவர் மூக்க நுழைச்சி இந்தியாவை ஆட்டி படைக்கணும், இந்தியாவை அசைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அமெரிக்க அதிபர் Trump அவர் செஞ்சது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி பேசியிருக்காரு தற்போது உக்ரைன் அதிபர். இது கண்டிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவர் சத்தியமா எதிர்பார்க்கல. நம்ம உக்ரைனுக்கு உதவியாக பக்கபலமா நின்னா அவங்க நம்மளையே எதிர்த்து பேசுறாங்களே அப்படின்னு Trump அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. முக்கியமா உலக அளவுல எல்லாருமே தற்போது உக்ரைனே உங்க பக்கம் இல்லை, அப்ப நீங்க யாருக்காக இப்படி ஐம்பது சதவீத வரியை இந்தியா மேல போட்டீங்க அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு மிகப்பெரிய அளவுல விமர்சனங்கள், திட்டுகள், கேள்விகள் தொடர்ந்து இப்ப உக்ரைன் அதிபர் அவர் திடீர்னு அந்தர்பல்ட்டி அடிச்சு நம்ம இந்தியா பக்கம் சாஞ்சது Trump அவருக்கு ரொம்ப பெரிய அடியாக தான் வந்து விழுந்திருக்கு. இந்த இடத்துல Modi அவர்கள் அவர் புத்திசாலித்தனமா ஐரோப்பிய நாடுகள் எல்லாரையுமே நம்ம இந்தியா கைவசத்துக்கு உள்ள அவர் கொண்டு வந்த அந்த திட்டம் தான் தற்போது உக்ரைன் அதிபர் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவா பேச வச்சிருக்கு. சோ Modi அவருடைய இந்த யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடி, America வுக்கு விழுந்த அடி, இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.